2026 சட்டமன்ற தேர்தலில் மதிமுக குறிவைக்கக்கூடிய தொகுதிகள் என்னென்ன இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 2021 சட்டமன்ற தேர்தலில் 6 இடங்களில் மதிமுக போட்டியிட்டாங்க. ஆனால் அந்த தேர்தலில் மதிமுக தனி சின்னத்தில் போட்டியிடலை, உதயசூரியன் சின்னம் திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ சின்னத்தில் தான் போட்டியிட்டாங்க. பட் இந்த முறை கண்டிப்பாக தனி சின்னத்தில் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட மதிமுக இருப்பதாக அந்த கட்சியை சேர்ந்த முன்னணி நிர்வாகிகள் சொல்கிறாங்க. அந்த கட்சியினுடைய முதன்மை செயலாளரான துரை வைகோவும் பல முறை செய்தியாளர் சந்திப்புகளில் அதை பேசியிருக்காரு. சரி, எந்தெந்த தொகுதிகளை அவங்க எதிர்பார்க்க போகிறாங்க, அவங்களுக்கு எந்த தொகுதிகள் சாதகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இதுக்கு நம்ம ஒரு தரப்பில் அவங்க கட்சிக்காரங்க கிட்ட கேட்கும்போது அவங்க சில தொகுதிகளை சொல்கிறாங்க. கொஞ்சம் நம்ம ரீவைண்ட் பண்ணி 2016க்கு போனால் சில தகவல்கள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா 2021 அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த 6 தொகுதியில் 4 இடங்களில் ஜெயிச்சிட்டாங்க. பட் 2016 மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்ற போது 29 தொகுதிகளில் மதிமுக போட்டியிட்டது. அதில் அவங்களால வெற்றி பெற முடியலை அப்படின்னாலும் ஒரு சில தொகுதிகளில் கணிசமான வாக்குகளை அவங்க வாங்கியிருந்தாங்க. ஏன்னா திமுக அதிமுக ஒரு அணியாக இருக்குது, பாமக தனித்து போட்டியிடுறாங்க, மதிமுக தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம் சேர்ந்து மக்கள் நல கூட்டணி ஃபார்ம் பண்ணுறாங்க. அதில் பெரிய அளவுக்கான வாக்கு வங்கி அப்படிங்கிறது திமுக அதிமுக இருக்கும்போது இவங்களுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த ரெண்டு கட்சிகளும் இல்லாமல் தனித்து போட்டியிடும் போது பெரிய வாக்குகள் வாங்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருக்கும்போதும் 2016 மதிமுகவுக்கு ஒரு நல்ல வாக்குகளை வாங்கி கொடுத்த தொகுதிகள் சிலது இருக்குது. அந்த தொகுதிகளை நிச்சயமாக அவங்க கேட்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஏன்னா இந்த முறை திமுக கூட்டணியில் இருக்காங்க. திமுகவோடு சேர்ந்து அவங்களுக்கு பலம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் போட்டியிடுவதன் மூலமாக அங்கே சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மதிமுக இருப்பதாக சொல்லப்படுது. சரி, எந்தெந்த தொகுதிகள் அவங்களோட ப்ரியாரிட்டின்னு பார்க்கும்போது முதல்ல 2021 அவங்க ஒரு 6 தொகுதி திமுக அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அதில் 4 தொகுதியில் ஜெயிச்சிருந்தாங்க. அரியலூர், மதுரை தெற்கு, சாத்தூர், வாசுதேவநல்லூர் இந்த 4 தொகுதிகளிலையும் மதிமுக ஜெயித்திருக்கிறது. அவங்க வெற்றி வாய்ப்பை இழந்த தொகுதிகள்னா மதுராந்தகம், பல்லடம். மதுராந்தகத்தில் மல்லை சத்யா போட்டிட்டார். ஒரு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பை இழந்தார். அவர் இப்போ மதிமுகவில் இல்லை, தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். பல்லடம் தொகுதியிலையும் மதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்தது. இப்படி இந்த 6 தொகுதிகளையும் மீண்டும் அவங்க கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. லாஸ்ட் டைம் கொடுத்த அந்த 6 தொகுதிகளையும் மறுபடியும் எங்களுக்கே கொடுங்க, அதை ரீட்டைன் பண்ணிக்கிறோம் நாங்கள், அது இல்லாமல் கூடுதலாக சில தொகுதிகள் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஐடியா என்ன அப்படின்னா, மதிமுக இப்போது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி இல்லை, அதனால் அவங்களுடைய சின்னத்தில் போட்டியிட்டு ஒரு கணிசமான தொகுதிகளை வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்திடம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறணும், அவங்களுக்கு நிரந்தர சின்னம் வாங்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ அவங்களுடைய திட்டமாக இருக்குது. அதனால தான் 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் துரை வைகோ தனி சின்னத்தில் போட்டியிட்டார். தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிட்டு அவர் ஜெயிச்சார். தேர்தல் நேரத்தில் கேம்பெயினில் வெளிப்படையாகவே உடச்சி பேசினார். ஒரு இடத்துல அழுதுகிட்டே பேசினார், இது மாதிரி பிரச்சனை இருக்குது, நாங்கள் தனி சின்னத்தில் தான் போட்டிடணும், சில பேர் எங்களை நிர்பந்திக்கிறாங்க அப்படின்லாம் வெளிப்படையாக பேசினார். அவங்க கட்சிக்காரங்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த தேர்தலில் தனித்து போட்டியிட்டு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மதிமுகவை மீண்டும் கொண்டு வருவது தான் இப்போ மதிமுக தலைமையின் திட்டம்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் அவங்க எந்தெந்த தொகுதிகள் கேட்க போகிறாங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். எந்தெந்த தொகுதிகள் கேட்க போகிறாங்க அப்படிங்கிறதுல 2021 அவங்களுக்கு கொடுத்த தொகுதிகள் கேட்பாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது முதல்ல அவங்க கண்டிப்பாக கேட்க போகிற தொகுதி எதுவாக இருக்கும் அப்படின்னா ஏற்கனவே அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சாத்தூர் தொகுதி, அதற்கு அடுத்தபடியாக மதுரை தெற்கு. இந்த இரண்டு தொகுதியுமே இப்போ அவங்க கையில் தான் இருக்குது. இதை ரீட்டைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அதற்கு அடுத்தபடியாக கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதியை மதிமுக கேட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. 2016 பாருங்கள், அங்கே 28,512 வாக்குகளை மதிமுக பெற்றிருக்கிறது. 2016 சாத்தூர் தொகுதியில் 25,442 வாக்குகளும், மதுரை தெற்கில் 19,443 வாக்குகளும். இது வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது இந்த எண்ணிக்கை குறைவாக இருக்கிற மாதிரி தெரியலாம். பட் 2016 எலெக்ஷன் சினாரியோ நம்ம இமேஜின் பண்ணி பார்க்கணும். அதிமுக ஆட்சிக்கு வந்தது, திமுக ஒரு பலமான எதிர்க்கட்சியாக வந்த அந்த தேர்தலில் மக்கள் நல கூட்டணி ஜெயிக்கவே முடியலை, எந்த இடத்துலையுமே அவங்க ஜெயிக்க முடியல. அப்படி இருந்தும் மதிமுகவுக்கு அவங்களுடைய பாரம்பரியமான தொகுதிகளில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாக்கு அப்படிங்கிறது கிடைச்சிருக்குன்றது தான் இந்த நம்பர் சொல்லுது. இதற்கு அடுத்தபடியாக அவங்க எந்த தொகுதியை கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சங்கரன் கோயில் தொகுதி. அங்கே 2016 20,807 வாக்குகளை மதிமுக பெற்றிருக்கிறது. எனவே இந்த முறை திமுக கூட்டணியில் இந்த தொகுதியை கேட்டு வாங்க வேண்டிய ஒரு தேவை அவர்களுக்கு இருப்பதாக மதிமுக நிர்வாகிகள் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக ஆவடி தொகுதி அவங்களுக்கு ஒரு சாய்ஸில் இருக்கக்கூடிய தொகுதி தான். அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஏன்னா அது ஒரு அமைச்சரோட தொகுதி. சாமு நாசர் இப்போ ஆவடி எம்எல்ஏவாக இருக்கார். அமைச்சராகவும் இருக்கக்கூடிய அவர் இருக்கிற தொகுதிங்கிறதுனால அதை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் இதை கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா 2016 அங்கே மதிமுக வேட்பாளராக தொலைக்காட்சி விவாதங்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய அந்திரிதாஸ் அவர் தான் வேட்பாளராக போட்டியிட்டார். அப்போ 22,848 வாக்குகளை மக்கள் நல கூட்டணியில் அவர் பெற்றிருந்தார். எனவே இந்த தொகுதியையும் அவங்க கன்சிடர் பண்ண வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக வேற எந்த தொகுதி அவர்களுடைய எதிர்பார்ப்பில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஜெயங்கொண்டம் தொகுதி. ஜெயங்கொண்டம் தொகுதியில் 2016 21,405 வாக்குகளை மதிமுக பெற்றிருந்தது. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி, அதில் 17,798 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. எனவே தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதியையும் மதிமுக திமுக கூட்டணியில் கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பல்லடம் அவங்க இந்த முறை, அதாவது 2021 போட்டியிட்டு தோல்வியடைந்த ஒரு தொகுதி தான். இருந்தாலும் அங்கே 14,841 வாக்குகளை 2016 வாங்கியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக அந்த தொகுதியை கேட்பதற்கான வாய்ப்பும் அதிகம் இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பூந்தமல்லியில் மதிமுக 2016 15,051 வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. மதிமுகவினுடைய முக்கியமான தளபதிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் பூந்தமல்லி தவிர்க்க முடியாத ஒரு ஏரியா. அந்த தொகுதியில் கண்டிப்பாக அவங்க போட்டியிடணும்னு விரும்புவாங்க. பட் அதுவும் இப்போ திமுக கையில் இருப்பதனால அதை கூட்டணி கட்சிக்கு விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி. 2016 பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் தமிழர் முன்னேற்ற படையை சேர்ந்த வீரலட்சுமி அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தொகுதியை மதிமுக கொடுத்திருந்தது. அதாவது மக்கள் நல கூட்டணியில் மதிமுகவுக்கு கொடுத்திருந்த தொகுதியில் வைகோ என்ன பண்ணுறாருன்னா அவங்களுடைய தோழமை அமைப்பாக அப்போது இருந்த தமிழர் முன்னேற்றப்படை அவங்களுக்கு அந்த தொகுதியை கொடுத்தாரு. அதில் வீரலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 14,083 வாக்குகளை வாங்குறாங்க. ஸோ 2016 அடிப்படையில் பார்க்கும்போது இந்த இப்போ நான் சொன்ன அந்த தொகுதிகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே மதிமுகவுக்கு ஏதோ ஒரு வகையில் வாக்குகளை பெற்றுத்தந்த தொகுதிகளாக இருக்கிறது. இந்த 10 தொகுதிகள் ப்ளஸ் அதே நேரத்தில் இந்த 10ல் ஒரு 3 தொகுதி வந்து ஏற்கனவே அவங்களுக்கு திமுக கூட்டணி கடந்த தேர்தலில் கொடுத்த தொகுதிகள் தான். அது போக மீதம் இருக்கிற 7 தொகுதிகளை அவங்க ஃபோக்கஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 2024 லோக்சபா எலெக்ஷனில் மதிமுகவினுடைய துரை வைகோ போட்டியிட்ட திருச்சி தொகுதி, திருச்சி மக்களவை தொகுதியில் அவர் போட்டியிட்டார். அப்போது அந்த திருச்சி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதிகளில் ஏதாவது ஒரு சில இடங்களை மதிமுக கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 2016 பார்க்கும்போது கூட அந்த இடத்துல எந்தெந்த இடங்களில் அவங்க போட்டியிட்டாங்க அப்படின்னு கவனிக்கும் போது பெரிய அளவுக்கு சட்டமன்ற தொகுதிகள்னு பார்க்கும்போது திருச்சிக்குள்ளே அவங்க கடந்த காலங்களில் பர்ஃபார்ம் பண்ண தகவல்கள் எடுக்க முடியல. அதே நேரத்தில் லோக்சபா எலெக்ஷனில் திமுக கூட்டணியின் ஆதரவோடு துரை வைகோ அங்கே வெற்றி பெற்றதுனால நிச்சயமாக அதில் ஓரிரு தொகுதிகளை மதிமுக கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நம்ம அதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். மதிமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது அவர்கள் கட்சியை அங்கீகாரம் பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபடணும். அது மட்டும் இல்லாமல் மதிமுகவில் இருந்து மல்லை சத்யா வெளியேறி இருக்கிறாரு. திராவிட வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் உருவாக்கி இருக்கிறாரு. அவர் துரை வைகோவுக்கு எதிரான பல விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். மதிமுக பலவீனமாகிவிட்டது அப்படின்லாம் சொல்லியிருக்கார். எனவே இந்த தேர்தலில் மதிமுகவினுடைய பலத்தை நிரூபித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக அதை முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு முயற்சியில் துரை வைகோ இருக்கார். வைகோவுக்கு அவருடைய வயது மூப்பு காரணமாக கட்சி அப்படிங்கிறது அடுத்த கட்டமாக துரை வைகோ வசம்தான் செல்ல வாய்ப்பு இருக்குன்னு அந்த கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் சொல்கிறாங்க. அதனால துரை வைகோவுக்கும் இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பல பரீட்சை தான். திமுகவிடம் 6 தொகுதிகள் வாங்கியிருந்தாங்க. இப்போ அதில் ஒரு 12 இடங்கள்ல அவங்க போட்டியிடணும், இல்லை 15 இடங்களில் போட்டியிடணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா திமுக அதை அத்தனை எளிதாக கொடுத்து விடுமா? அப்படியே கொடுத்தாலும் அதில் எத்தனை இடங்களில் இவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய தொகுதிகளை தருவாங்க அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்குது. திமுக கூட்டணியில் 2021 கம்பேர் பண்ணும்போது புதுசாக இப்போ மக்கள் நீதி மய்யம் வந்திருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவோடு தோழமை கட்சிகளாக இருந்த கருணாசுடைய கட்சி இருக்கிறது, தனியரசுவின் கட்சி, தமிமுன் அன்சாரி, இப்படி பல இயக்கங்கள் வந்திருக்காங்க. கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்த எஸ்டிபிஐயும் இப்போ திமுகவோடு தோழமையில் இருக்காங்க. இத்தனை கட்சிகள் அங்கே புதுவரவாக இருக்கிறது. இப்போது மதிமுகவிலிருந்து விலகி திராவிட வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை உருவாக்கி இருக்கக்கூடிய மல்லை சத்யாவும் திமுகவை தான் ஆதரிப்பேன்னு சொல்கிறாரு. இப்படி இத்தனை பேர் இருக்கும்போது எவ்வளவு இடங்கள் கூடுதலாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. இருந்தாலும் மதிமுகவினுடைய தொண்டர்கள், வைகோவினுடைய விசுவாசிகள் இந்த தொகுதிகளெல்லாம் கேட்டு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை அவங்க ஆல்ரெடி தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கேட்கும்போது அவங்க டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொரு தொகுதியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பார்ப்போம். இன்னும் தேர்தலுக்கான காலம் என்பது 4 மாதம் இருக்குது. திமுக கூட்டணியில் மதிமுக தொடர்கிறதா அல்லது அவங்க வேறு ஏதாவது முடிவெடுக்க போகிறாங்களா, இதையெல்லாம் பொறுத்து தான் அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தொகுதி, வெற்றி வாய்ப்பு இதெல்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒருவேளை நீங்கள் மதிமுக தொண்டராக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு இதற்கு முன்பு நடந்த தேர்தலில் கூட வைகோ மதிமுக எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த வகையில் 2026இல் எந்தெந்த தொகுதிகளில் நிச்சயமாக மதிமுக போட்டியிடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.